விடாமுயற்சி எல்லாருமே வந்து நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, ஒரு மாஸ் ஹீரோ இப்படிலாம் நடிக்கலாமான்ட்டு. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், விடாமுயற்சி வேற லெவல் படம் தான் அது. விடாமுயற்சி எல்லாருமே வந்து நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, ஒரு மாஸ் ஹீரோ இப்படிலாம் நடிக்கலாமான்ட்டு. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், விடாமுயற்சி வேற லெவல் படம் தான் அது. நிறைய மெசேஜ், நல்ல மெசேஜ் ஃபேமிலிக்காக பண்ணார். ஆனால் அதை யாரும் அக்செப்ட் பண்ணலை. எங்களுக்கே சில இடத்துல ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னடா இவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ வந்து இந்த மாதிரி அடி வாங்குற மாதிரிலாம் வச்சுட்டாரே அப்படின்னு ஃபீலிங்காக இருந்தது. ஆனால் இந்த படம் எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கிடுச்சு, ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணிடுச்சு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ டிக்கெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை, எங்களுக்கே கிடைக்கல. இதை நான் ஆறாவது வாட்டி பார்க்குறேன், ஒரு நிமிஷம் கூட எனக்கு சலிக்கவே இல்லை. வீட்டுக்கே போவேனா இங்கேயே இருந்துடலான்னு தான் தோணுது, அந்த அளவுக்கு இருக்குது படம். உண்மையிலே எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணலாம். கதை இருக்குது, கதை இல்லை அதெல்லாம் கிடையாது. நல்லா என்டர்டெயின் பண்ணணும். நமக்கு 1008 ஸ்ட்ரெஸ் இருக்கும், 1008 கவலை இருக்கும். இருந்தாலும் எதுவுமே அந்த 2.25 மணி நேரத்தில் நமக்கு அந்த ஃபீலிங்கே இல்லாமல் நல்லபடியாக என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக போகிற மாதிரி தான் இருக்குது படம்.
விடாமுயற்சிக்கு அப்புறம் அந்த படம் ஃபெயிலியர் ஆனது, இந்த படம் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா? அடுத்த படம் தூக்குவாரு பயங்கரமா.
சத்தியமாக விடாமுயற்சி தான் நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம். மகிழ் சார் தான் பயங்கரமாக எடுப்பார் அப்படின்னு. நான் அதுக்கு மேலே உண்மையாக சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நம்பவே இல்லை. ஆனால் இது இப்படி வரும் நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் செம்மையாக இருக்குது படம். நான் உண்மையிலே கமர்ஷியல் ஹிட்டு தான் இது.
சேசிங் ஆக்ஷன்லாம் எப்படி இருந்தது இந்த படத்தில்?
எதில்? இந்த படத்தில் எல்லாமே ஃபைட் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. தலைவரோட அந்த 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 டிரான்ஸ்மிஷன் தான். அந்த சின்ன ஏஜுக்கு நிறைய பேர் டி ஏஜிங் அதெல்லாம் பண்ணுறாங்க. இது அவரே எஃபர்ட் போட்டிருக்காருல, அந்த எஃபர்ட்டுக்கான இதுதான் இது. படம் உண்மையிலே செம்ம மாசாக இருக்குது. அந்த 2.25 மணி நேரம் போகிறதே நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது படம்.
சென்டிமெண்ட்லாம் இருக்க படத்தில்?
எந்த படத்தில்? இந்த படத்துலையா? இந்த படத்தில் லைட்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு அப்பா பையனுக்குள்ள பாசம் தான் லைட்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஓகே, ஜிவி வேறு லெவலில் பண்ணியிருந்தாரு.
மியூசிக் பற்றி சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வேற யாரோ பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் மியூசிக்கை, அதுக்கப்புறம் ரீப்ளேஸ் பண்ணாங்க. இது செம்ம மாசாக இருக்குது, நம்மளை வேற லெவலில் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
பிஜிஎம் படத்தில் காமெடி இருக்கா? கிங்ஸ்லி
தலைவரே பண்ணுறாருங்க, தலையே பண்ணுறாருங்க. சில இடத்துல நல்லா இருக்குது, என்டர்டெய்னிங்காக இருக்குது. Thank you.
Public என்ன சொல்றீங்க இந்த படத்தை பற்றி?
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாங்கலேன். அஜித்தை பார்க்கணும், அவரோட ஸ்டைல், அவரோட மாசை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து பார்க்கலாம். Thanks.
நல்லா இருக்குங்க. தலைக்கோசம் பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
எந்த குறையும் இல்லை.
எப்படி மேம் இருந்துச்சு?
படம் நல்லா இருக்கு.
எப்படி
நல்லா இருந்தது சார், ரொம்ப நல்லா இருந்தது.
எப்படி இருந்துச்சு அஜித் ஆக்டிங்லாம்?
நல்லா நடிச்சிருந்தாங்க. நீ பேசு.
நல்லா இருந்துச்சு. அந்த அஜித் ஃபைட்ஸ்லாம் செம்ம. அந்த கையில் வச்சுன்னு கூட அதோட ஃபைட் பண்ணும்போது செம்மையாக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
ஃபைனலில் அந்த கன் ஷூட்டிங்க என்ட்ரி வரும்போது செம்மையாக இருந்துச்சு பயங்கரமாக.
எப்படி இருந்துச்சு அஜித் ஆக்டிங்? சொல்லுங்க, எப்படின்னு சொல்லிட்டு போங்க.
நல்லா நல்லா இருந்துச்சு.
இருந்தது.
அதே மாதிரி நிறைய ஃபைட் சீன்ஸ்லாம் இருந்துச்சு.
ஆ.